பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்வதற்கும் ட்ரம்ப் நிர்வாகம் கொண்டுள்ள உறுதிப்பாட்டை இந்த நடவடிக்கை பிரதிபலிப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். இதனிடையே பயங்கரவாதம், பிரிவினைவாதம் மற்றும் தீவிரவாதத்துக்கு எதிராக வலுவான நிலைப்பாடு தேவை என இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். தாக்குதலை அடுத்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ராணுவ மோதல் அதிகரித்திருந்தது. தாக்குதலுடன் பாகிஸ்தான் தொடர்புபட்டுள்ளதாக குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த நிலையில் அதனை பாகிஸ்தான் நிராகரித்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்வது தொடர்பிலான ஊடக அறிக்கைகளை வெள்ளை மாளிகை மறுத்துள்ளது. தற்போதைய சூழலில் இத்தகைய விஜயம் எதுவும் திட்டமிடப்படவில்லை என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டு பாகிஸ்தான் தொலைக்காட்சி செய்திச் சேவைகளை மேற்கோள் காட்டி இந்த அறிவிப்பு வெளியாகியிருந்தது. ட்ரம்பின் வருகை தொடர்பில் தனக்கு தெரியாதென பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சும் கூறியிருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நரம்பு சார்ந்த நோயுடன் பாதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. குறித்த நோயை கண்டறிய ஒரு பரிசோதனையும் நடத்தப்பட்டதாக வெள்ளை மாளிகையின் ஊடகச் செயலாளர் கரோலின் லெவிட் தெரிவித்தார். ஜனாதிபதியின் கைகளில் சிராய்ப்புகள் மற்றும் கால்களில் வீக்கம் போன்ற அறிகுறிகள் தென்பட்டதன் பின்னர் இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை மீது அமெரிக்கா விதித்த முப்பது வீத தீர்வை வரியை மேலும் குறைப்பதற்கான நடவடிக்கைகள் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டன. இதற்கமைய இதற்கு முன்னர் இரு தரப்பினருக்கும் இடையே பல்வேறு தரவுகள் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிலையில் நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும தலைமையிலான இலங்கை பிரதிநிதிகள் இன்றைய கலந்துரையாடலில் பங்கேற்கவுள்ளனர். இந்த கலந்துரையாடல் அமெரிக்காவில் உள்ள இலங்கை தூதரகத்தினூடாக ஒருங்கிணைக்கப்படும் என பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தைகளை அடுத்த மாதம் முதலாம் திகதிக்கு முன்னர் வெற்றிகரமாக நிறைவு செய்வதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டார்.